படுகொலை ஆக்கிரமிப்பை தொடரும் இஸ்ரேல். நாட்டை விட்டு வெளியேறி கனடாவில் தஞ்சம் புகும் இஸ்ரேலியர்கள். காசா மற்றும் லெபனான் மீதான இனப்படுகொலையை தொடர்ந்து தற்போது ஈரான், சிரியா, ஏமன் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் பலமுனை தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாலஸ்தீனத்தின் ஹமாஸ், லெபனானி ஹிஸ்புல்லா, ஏமனின் ஹவுதி, ஈரான் மற்றும் சிரியா போராட்ட குழுக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். போருக்கு காரணம் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு மனப்பான்மைதான் என்றாலும் தாக்குதல்களால் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இல்லை. இரு தரப்பிலும் நாளுக்கு நாள் உயிரிழப்பு அதிகரித்து வருகிறது. இதுவரை இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கண்டும் காணாமல் இருந்த உலக நாடுகள் தற்போது அதனை கண்டிக்க ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக இஸ்ரேல் காசா மற்றும் லெபனானில் நடத்தி வருவது இனப்படுகொலை என நேரடியாக விமர்சிக்க ஆரம்பித்துள்ளனர். இப்படி சுற்றியிருக்கும் இஸ்லாமிய நாடுகளுடன் இஸ்ரேல் விரோத போக்கை கடைபிடித்து வருவது அந்நாட்டு மக்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இஸ்ரேலை விட்டு கனடாவிற்கு தஞ்சம் புகுவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து இஸ்ரேலியர்களுக்கு வேலைக்கான விசா பெற்று கனடாவிற்கு குடிபெயர்ந்த நிலையில் தற்போது இந்த எண்ணிக்கை பல மடங்காக அதிகரித்துள்ளது. இஸ்ரேலின் மத்திய புள்ளியியல் பணியகம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரை பத்தாயிரம் இஸ்ரேலியர்கள் கனடாவில் தஞ்சம் புகுந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவில் குடிவரவு அமைச்சகத்தின் தரவுகளின்படி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மூன்றாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து தற்காலிக வேலை விசாக்கள் மற்றும் நான்காயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு வழக்கமான பணி விசாக்கள் இஸ்ரேலியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர், பொருளாதார சீர்குலைவு, உயிர் பயம் காரணமாக சொந்த நாட்டை விட்டே இஸ்ரேல் மக்கள் வெளியேறி வருகின்றனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.